நான் நல்லா இருக்கணும், நான் இந்த காயத்துலேருந்து மீண்டு வரணும்னு எனக்காக வேண்டினேன். எனக்கு உதவி செஞ்ச அரசுக்கும் மருத்துவர்களுக்கும் என்னுடைய அனுதாபிகளுக்கும் இப்போ நான் நல்லா இருக்கிறேன். உங்களுடைய உதவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து 17 வயசுலேருந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். தொழிற்சங்க தலைவராக இருந்திருக்கிறேன், சமூக அமைப்புக்கு செயலாளராக இருந்திருக்கிறேன், ட்ரேட் யூனியனுக்கு மாநில தலைவராக 5 வருஷம் இருந்திருக்கிறேன். கடந்த 30 வருஷமாக அயராத சாதி ஒழிப்பு களத்துலேயும் சமூக விடுதலை களத்துலேயும் தொழிற்சங்க தலைவராகவும் பயணித்து வந்திருக்கிறேன். என்னுடைய மனைவி வீரலட்சுமி தமிழ்நாட்டுடைய ஒரு தலைவராக திகழ்கிறாங்க. அவங்க சமீபத்தில் பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரனுடைய கருப்பு பண விவகாரங்கள்லாம் தோண்டி எடுத்து ஐடியில் புகார் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது, அவங்க அரசுக்கு சொந்தமான பூமிதான நிலத்தை விற்றுருக்குறாங்க, கிஃப்ட் லேண்டை விற்றுருக்குறாங்க. இது சம்மந்தமாக அவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டிக்கு தலைவராக என்னை நியமித்து அது சம்மந்தமான ஆவணங்களை என்னை திரட்ட சொன்னாங்க. நான் மொத்தமாக திரட்டிட்டேன். மாலினி ஜெயச்சந்திரனுடைய மிகப்பெரிய கொள்ளையெல்லாம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதை கண்டுபிடிச்சிட்டு இன்னும் ஒரு 10 நாளில் புகார் தரதாக இருந்தோம். இந்த நிலையில் வந்து அது இல்லாமல் அந்த ஐடி புகார் இந்த நாங்கள் கண்டுபிடிச்ச புதுசாக கண்டுபிடிச்சது எல்லாத்தையுமே வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சுன்னு இருந்தோம். இந்த நிலையில் வீம்புக்குன்னு என் புள்ள பாரிவேந்தனை வந்து சின்ன பையனை சண்டை எடுத்து அந்த சண்டையில் வந்து நான் ஒரு லேடிஸு வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த லேடிஸால் நான் பேசினே இருக்கிறப்போ bjp உடைய இந்த பிரமுகர் இந்த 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 நபர் தான் வந்து மறைஞ்சிருந்து என்னை வந்து பெரிய பழுப்புறாங்க. என் தலையை அடிச்சிட்டான். ஒரு வாட்டி அடிக்கல, நான் மயங்கி விழுந்துட்டேன். மயங்கி விழுந்த பிறகு அதே இடத்துல மண்டியில் அடித்தான். கிட்டத்தட்ட 30 தையலுக்கு மேலே என் தலையில் போட்டுருக்காங்க. நான் பிழைக்க மாட்டேன்னு நினச்சாங்க. ஆனால் நான் செய்த தர்மம் மக்களுக்காக நான் பண்ண அந்த இதுதான் என்னை காப்பாற்றுச்சு. ஆனால் வீணாக வதந்தியை பரப்பாதீங்க. மாலினி ஜெயச்சந்திரன் மேலே இந்த இந்த சண்டைன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது பக்கா பிளான் பண்ணி அவங்க ஒரு வாரமாக எங்கள் வீட்டு பக்கமாக நோட் பண்ணிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. நான் எப்போ இருப்பேன், என் பையனை எப்போ சண்டை வலிக்கலாம், எப்போ வரலாம்னு அவங்க பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கிறாங்க. இது சில சில பேரும் அரசு அலுவலர்கள் சில பேர் உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. இதுக்கு முழுக்க பிளான் பண்ணதுன்னா இந்த இந்த செயலுக்கு மாலினி ஜெயச்சந்திரன் தான் பணத்தை கொடுத்து இந்த டீமை ஃபார்ம் பண்ணது. இந்த டீமை செயல்படுத்துறது எல்லாம் இந்த சாதாரண இவங்க இது 20 பேர்லாம் சும்மா சாதாரண ஆள் தான். ஆனால் இது மூல காரணம் மாலினி தான். தமிழ்நாடு அரசு மாலினியை A1 அக்யூஸ்டாக கொண்டு வந்து இதை விசாரணை பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டில் லஞ்சம் ஊழலுக்காக போராடுறவங்க, மக்களுக்காக போராடுறவங்க, எந்த ஒரு சாதி மத எதிர்பார்ப்பும் இல்லாமல் பொதுவான தளத்தில் போராடுறவங்க வெகு சிலர் தான். அதில் என் மனைவியும் ஒன்று. என் மனைவி பெண்ணுன்றதால நான் உறுதுணையாக நிற்கிறேன். அடிப்படையில் நானும் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்தால் அவங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன். இப்போ வந்து 3 நாளாக என்னால் பேச முடியல. இப்போ எழுந்து உட்கார்ந்ததால் ஏதோ வதந்திகள் பரப்புறதா கேள்விப்பட்டேன். ஏதோ வாழை போட்டுட்டாங்க, அதனால் சண்டை வந்தது தான் சொல்கிறாங்க. இது அப்படி கிடையாது. இது ரொம்ப சீரியஸான விஷயம். மாலினி மிகப்பெரிய மோசடிகளை செஞ்சுருக்கிறாங்க. அது சம்மந்தமான எவிடன்ஸ்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டோம். லீகலாக மூவ் பண்ணுறதுக்கு பதிலாக என்னை வந்து அதாவது திட்டமிட்டு என்னை மண்டையில் என் சுயநினைவை இழக்கணும், நான் உயிரை இழக்கணுன்றதுக்காக திட்டமிட்டு இரும்பு ராடால் மூளை இருக்கிற பகுதியில் தேடி தேடி அவங்க அடித்தாங்க, மார்லேயே அடித்தாங்க. அதிலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன். நான் செய்கிற தர்மம் தான் அதுக்கு. இந்த நேரத்தில் வந்து என் உறவினர்கள், நண்பர்கள், நமது இயக்க தமிழர் முன்னேற்ற படை இயக்க தோழர்கள் மற்றும் எங்கள் தோழமை இயக்கங்கள் அனைவரும் என் மனைவிக்கு உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். விரைவில் நாங்கள் வருவோம். சத்தியத்தை நிலைநாட்டுவோம், நியாயத்தை நிலைநாட்டுவோம், மாலினிக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுப்போம்.
அன்புக்குரிய தமிழ்நாட்டின் ஊடக சகோதர சகோதரிகளே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய ஆவடி காவல் ஆணையர் அவர்களே, நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 4:30 மணி அளவில் சமூக விரோதிகளாலோ ரவுடிகளாலோ என்னுடைய கணவரும் என் குழந்தையும் தாக்கப்பட்டு என் கணவருக்கு வந்து தலையில் வந்து 26 தையல் போடப்பட்டு இன்றைக்கி வந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்னுடைய கணவருடைய இந்த தாக்குதலில் வந்து பின்புலம் இருக்குது. கருப்பு பணத்தில் சொத்து குவிக்க வச்சவங்க மேலே ஐடி ஆஃபீஸில் நான் புகார் கொடுத்ததுக்காகவும், ஊழல் செஞ்சவங்க மேலே நான் வந்து விஜிலன்ஸில் வந்து புகார் கொடுத்ததுக்காகவும், மோசடி செஞ்சவங்களை நான் எஸ்பி அலுவலகத்தில் வந்து மோசடி புகார் அளித்ததுக்காகவும், எங்களை பழிவாக்கும் நோக்கோட நேற்று முன்தினம் வந்து கூலிப்படைகளுக்கு பணம் கொடுத்து கூலிப்படைகளை ஏவி ரவுடிங்களை என் வீட்டுக்கு 20க்கும் மேற்பட்ட ரவுடிகளை அனுப்பிச்சு எங்கள் வீட்டுக்கார கொலை செய்ய முயற்சி செஞ்சது பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன். இந்த தாக்குதலில் உடனடியாக காவல்துறையினர் மாலினி ஜெயச்சந்திரனை உடனடியாக விசாரிக்கணும். மேலும் 20க்கும் மேற்பட்டவர்களும் எங்கள் வீட்டுக்காரை வந்து தாக்குனாங்க. அதை 2 பேர் தான் காவல்துறை வந்து கைது செஞ்சுருக்காங்க. மீதி 20க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து உடனடியாக காவல்துறை தீவிரமாக தேடி அவங்கள கைது பண்ணி எங்களை கொலை செய்ய அனுப்புனது, அவங்களுக்கு பொருளாதார உதவி பணம் கொடுத்தது, அவங்கள ஏவனது யாருன்னு விசாரணையில் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் நான் கேட்டுக்கிறேன். மேலும் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பாக மாலினி ஜெயச்சந்திரன் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் என்னுடைய வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு போட்டாங்க. அது மாலினுடைய ஆள் தான் போட்டாங்க. அது சம்மந்தமாக வந்து செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் வந்து நாங்கள் புகார் மனு கொடுத்தோம். அந்த புகாரில் எனக்கோ என் கணவருக்கோ என் குடும்பத்தாருக்கோ ஏதேனும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாலினி ஜெயச்சந்திரனும் பாஜகவுடைய தலைவர் annamalai தான் காரணம்னு நான் புகார்லேயே கொடுத்து எனக்கு சிஎஸ்ஆரும் காவல்துறை எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில நேற்று முன்தினம் வந்து பகிரங்கமாக என் வீட்டு வாசலுக்கே 20க்கும் மேற்பட்ட கூலிப்படையினரை ஏவி என் கணவரை வந்து திட்டமிட்டு தொடர்ச்சியாக தலையிலே அடித்து அவர் அன்னைக்கே வந்து கொலை செய்யணும், அவரை சாகடிக்கணும்னு அவரை அடித்து அவர் தலையில வந்து 26 தையல் போடப்பட்டு இன்னைக்கு அதில் குற்றவாளிகள் 2 பேர் தான் முக்கியமான குற்றவாளிகள், யாரும் கைது செய்யப்படலை. 2 குற்றவாளி தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்ய வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நான் நல்லா இருக்கணும், நான் இந்த காயத்துலேருந்து மீண்டு வரணும்னு எனக்காக வேண்டினேன். எனக்கு உதவி செஞ்ச அரசுக்கும் மருத்துவர்களுக்கும் என்னுடைய அனுதாபிகளுக்கும் இப்போ நான் நல்லா இருக்கிறேன். உங்களுடைய உதவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து 17 வயசுலேருந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். தொழிற்சங்க தலைவராக இருந்திருக்கிறேன், சமூக அமைப்புக்கு செயலாளராக இருந்திருக்கிறேன், ட்ரேட் யூனியனுக்கு மாநில தலைவராக 5 வருஷம் இருந்திருக்கிறேன். கடந்த 30 வருஷமாக அயராத சாதி ஒழிப்பு களத்துலேயும் சமூக விடுதலை களத்துலேயும் தொழிற்சங்க தலைவராகவும் பயணித்து வந்திருக்கிறேன். என்னுடைய மனைவி வீரலட்சுமி தமிழ்நாட்டுடைய ஒரு தலைவராக திகழ்கிறாங்க. அவங்க சமீபத்தில் பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரனுடைய கருப்பு பண விவகாரங்கள்லாம் தோண்டி எடுத்து ஐடியில் புகார் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அரசுக்கு சொந்தமான பூமிதான நிலத்தை விற்றுருக்குறாங்க, கிஃப்ட் லேண்டை விற்றுருக்குறாங்க. இது சம்மந்தமாக அவங்க ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டிக்கு தலைவராக என்னை நியமித்து அது சம்மந்தமான ஆவணங்களை என்னை திரட்ட சொன்னாங்க. நான் மொத்தமாக திரட்டிட்டேன். மாலினி ஜெயச்சந்திரனுடைய மிகப்பெரிய கொள்ளையெல்லாம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதை கண்டுபிடிச்சிட்டு இன்னும் ஒரு 10 நாளில் புகார் தரதாக இருந்தோம். இந்த நிலையில் வந்து அது இல்லாமல் அந்த ஐடி புகார் இந்த நாங்கள் கண்டுபிடிச்சி புதுசாக கண்டுபிடிச்சது எல்லாத்தையுமே வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். இந்த நிலையில் வீம்புக்குன்னு என் புள்ள பாரிவேந்தனை வந்து சின்ன பையனை சண்டை எடுத்து அந்த சண்டையில் வந்து நான் ஒரு லேடிஸு வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த லேடிஸால் நான் பேசிக்கிட்டே இருக்கிறப்போ bjp உடைய இந்த பிரமுகர் இந்த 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 நபர் தான் வந்து மறைஞ்சிருந்து என்னை வந்து பெரிய பழுப்புறாக என் தலையை அடிச்சிட்டான். ஒரு வாட்டி அடிக்கல, நான் மயங்கி விழுந்துட்டேன். மயங்கி விழுந்த பிறகு அதே இடத்துல மண்டியில் அடித்தான். கிட்டத்தட்ட 30 தையலுக்கு மேலே என் தலையில் போட்டுருக்காங்க. நான் பிழைக்க மாட்டேன்னு நினச்சாங்க. ஆனால் நான் செய்த தர்மம் மக்களுக்காக நான் பண்ண அந்த இதுதான் என்னை காப்பாற்றுச்சு. ஆனால் வீணாக வதந்தியை பரப்பாதீங்க. மாலினி ஜெயச்சந்திரன் மேலே இந்த இந்த சண்டைன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது பக்கா பிளான் பண்ணி அவங்க ஒரு வாரமாக எங்கள் வீட்டு பக்கமாக நோட் பண்ணிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. நான் எப்போ இருப்பேன், என் பையனை எப்போ சண்டை வலிக்கலாம், எப்போ வரலான்னு அவங்க பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கிறாங்க. இது சில சில பேரும் அரசு அலுவலர்கள் சில பேர் உடந்தையாக இருந்திருக்கிறாங்க.
இதுக்கு முழுக்க பிளான் பண்ணதுன்னா இந்த செயலுக்கு மாலினி ஜெயச்சந்திரன் தான் பணத்தை கொடுத்து இந்த டீமை ஃபார்ம் பண்ணது. இந்த டீமை செயல்படுத்துறது எல்லாம் இந்த சாதாரண இவங்க இந்த 20 பேர்லாம் சும்மா சாதாரண ஆள் தான். ஆனால் இது மூல காரணம் மாலினி தான். தமிழ்நாடு அரசு மாலினி A1 அக்யூஸ்டாக கொண்டு வந்து இதை விசாரணை பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டில் லஞ்சம் ஊழலுக்காக போராடுறவங்க, மக்களுக்காக போராடுறவங்க, எந்த ஒரு சாதி மதம் எதிர்பார்ப்பு இல்லாமல் பொதுவான தளத்தில் போராடுறவங்க வெகு சிலர் தான். அதில் என் மனைவியும் ஒன்று. என் மனைவி பெண்ணுன்றதால நான் உறுதுணையாக நிற்கிறேன். அடிப்படையில் நானும் ஒரு தொழிற்சங்க தலைவராக இருந்து தான் அவங்களை உதவி பண்ணுறேன். இப்போ வந்து 3 நாளாக என்னால் பேச முடியல. இப்போ எழுந்து உட்காந்ததால் ஏதோ வதந்திகள் பரப்புறதா கேள்விப்பட்டேன். ஏதோ வாழை போட்டுட்டாங்க, அதனால் சண்டை வந்ததுதான் சொல்கிறாங்க. இது அப்படி கிடையாது. இது ரொம்ப சீரியஸான விஷயம். மாலினி மிகப்பெரிய மோசடிகளை செஞ்சுருக்கிறாங்க.